நாங்கள் போயிருந்தது என்னவோ ஆந்திர மாநிலம் நெல்லூர் அருகே அமைந்துள்ள மெய்ப்பாடு கடற்கரையின் அழகை ரசிக்கத்தான். ஆனால் அங்கே சென்ற பின்பு ஒரு அற்புதமான ஆச்சரியம் காத்திருந்தது. அது அந்த கடற்கரையில் அமர்ந்திருந்த சிவாலயம்தான். பன்னிரு ஜோதிர்லிங்கங்களையும் ஒரே இடத்தில் தரிசிக்குமாறு அங்கே அமைத்திருக்கிறார்கள். அதோடு அற்புதமான மிக பிரம்மாண்டமான சிவன் பார்வதி ரூபங்களோடு நந்திகேஸ்வரரும் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்பதற்கு பரவசமும் பக்தி பெருக்கும் ஏற்படும் வண்ணம் அந்த அற்புத சிலைகள் அமைந்திருக்கின்றன. அந்த கடற்கரை மட்டுமல்ல, அந்த அழகிய திருக்கோயிலும் எங்கள் நெஞ்சத்தையும் உள்ளத்தையும் கவர்ந்தது. நீங்களும் அந்த அற்புத காட்சியை பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி. ஓம் நம சிவாய.
சிவாய நம. முருக பக்தர் ஒருத்தவர் ரொம்ப பரம ஏழை. அவரு தன்னோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு வழி காட்ட மாட்டாரா முருகன் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட குடும்பத்தோட கோவிலுக்கு போறாரு. போய் வரிசையில நிக்கிறாங்க. ஆனா நிறைய பேரு சைட்ல ஐநூறு ஆயிரம் கொடுத்துட்டு நேரா போறாங்க, முருகனை தரிசனம் பண்றாங்க, போயிட்டே இருக்காங்க. இவங்க நிக்கிறாங்க நிக்கிறாங்க நாலஞ்சு மணி நேரமா லைன்ல நிக்கிறே நின்னுக்கிட்டே இருக்காங்க. லைன் மூவே ஆகல. அவர் என்ன பண்றாரு, நின்ன இடத்துல நின்னுட்டு, முருகா உன்னை காசெல்லாம் கொடுத்து என்னால தரிசனம் பண்ண முடியல, கையில பத்து காசு இல்லப்பா, குடும்பத்தோட வந்து உன்னைய பார்த்து தரிசனம் பண்ணிட்டு என்னோட கஷ்டத்தெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன், ஆனா என்னால இன்னைக்கு உன்னை பார்க்க முடியாது போலயே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கவலைப்பட்டு நிக்கிறாரு. அதுக்கு முருகன் சொல்றாராம், ஏன் அவசரப்படுற, பொறுமையாரு, ஐநூறு ஆயிரம் கொடுத்துட்டு விறுவிறுன்னு வந்து பார்த்துட்டு போறவங்க எல்லாம் என்னைய வந்து பார்த்துட்டு போறாங்க, நான் நாலஞ்சு மணி நேரம் கால் கடுக்க நின்னு என்னோட தரிசனத்துக்காக ஏங்கிட்டு நிக்கிறியே, உன்னைய தான் ஏன் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரா முருகப்பெருமான். அதான்.
நான் இப்பவே கிளம்புறேன், திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டேன், நல்லது நடக்குமான்னா என்னுடைய அன்பான வேண்டுகோள். பல பதிவில் நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், திருச்செந்தூருக்கு போகணும்னு ஆசைப்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது, உண்மையுமே ரொம்ப நல்லது. ஆனா ஒரு விஷயத்துக்கு போறதுக்கு முன்னாடி, உதாரணத்துக்கு இன்னைக்கு நீங்க சர்ஜரிக்கு போறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்க உடம்ப தயார்படுத்துறாங்க. சாப்பிட வேண்டாம், தண்ணி குடிக்க வேண்டாம், இது செய்ய வேண்டாம், ஏன்னா சர்ஜரிக்கு அது தயாராகணும் உடம்பு. அப்போ சர்ஜரிக்கு போறதுக்கு முன்னாடி உடம்பை தயார்படுத்துறது எவ்வளவு முக்கியமோ, ஒரு கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி உடலையும் மனதையும் தயார்படுத்த வேண்டியது அவ்வளவு முக்கியம். இன்னும் சொல்ல போனா சர்ஜரியை விட முக்கியம். சர்ஜரியே தடுக்க வல்லது முருகனுடைய அருள். அப்போ இந்த உடலையும் மனசையும் எப்படி பக்குவப்படுத்துறதுன்னா, இன்னைக்கு நீங்க திருச்செந்தூருக்கு போக போறீங்கன்னு முடிவு பண்றீங்க அடுத்த மாசம் அப்படின்னா, இந்த ஒரு மாசம் உட்கார்ந்து குடும்பத்தோட உட்கார்ந்து திருப்புகழ் படிங்க. நீங்க கோவிலுக்கு போனீங்கன்னா கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. அது என்ன சார் நெய்வேத்தியம் அப்படின்னா, அதுல ஒரு சூட்சுமம் வச்சிருக்கிறாங்க பாருங்க சார். எவ்வளவு பெரிய சமயம் இது. என்னன்னா, இந்த உடம்பு அஞ்சு விஷயங்கள்னால அஞ்சு காத்து உள்ள இருக்கு. நம்ம மூச்சை உள்ள விட்டுறோம், ஆனா அந்த காத்து உள்ளுக்குள்ள போய் என்னென்ன வேலை செய்யுதுங்கிறத சைவ சமயம் சொல்லுது, நம்மளுடைய சமயம் சொல்லுதுன்னா, அந்த நெய்வேத்தியம் பண்ணும்போது சுவாமிக்கு ஒரு மந்திரம் சொல்றாங்க. பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மனே ஸ்வாஹான்னு. இதுல என்னன்னா இந்த அஞ்சும் ஒரு இப்படி நம்ம உள்ள காத்த இழுக்கிறோம் பாருங்க, காத்த உள்ள இழுத்த நிமிஷம் இந்த காத்த அஞ்சா பிரிஞ்சு ஒவ்வொரு வேலையை செய்ய.